இல்ல, அதாவது செங்கோட்டையனை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு நீண்ட காலம் வந்து அதிமுகவில் இருக்காரு. ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலமாக இருக்காரு. எட்டு ஒம்பது தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ ஒரு நீண்ட அனுபவம் கொண்டவர். அவர் வந்து விஜயை நோக்கி போறாருன்னா ஒரு நம்பிக்கையோட அவர் போறார். பட் அது விஜயோடைய கட்சி இவருக்கு ஏற்ற ஒரு சூழல் அங்கே இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு இளைஞர்கள் கட்சியாக இருக்குது, இவர் கொஞ்சம் அனுபவம் மிக்கவராக இருக்காரு. இவருக்கு ஏற்ற மரியாதை, கௌரவம், அந்தஸ்து போன்ற விஷயங்கள்லாம் அங்கே எப்படி அவருக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், ஜெனரேஷன் கேப்ன்றது அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் இவருக்கு வந்து எடப்பாடி கிட்ட மீண்டும் இணைந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டு பேரும் வந்து இப்போ நிரந்தரமாக பிரிந்து விட்ட மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இப்போ எம்எல்ஏ பதவியை வந்து அவர் ஏற்கனவே அதிமுகலேருந்து நீக்கப்பட்ட நிலையில் அவர் அவர் எம்எல்ஏவாக நீடிக்கக்கூடாது. ஸ்பீக்கர் அந்த லெட்டரை அக்செப்ட் பண்ணாதனால இப்போ வந்து இந்த லெட்டரை இப்போ கொடுத்துருக்காங்க, இவர் அக்செப்ட் பண்ண போகிறாரு. அது ஒரு விஷயம். அது ஒரு பக்கம் போயிருந்தா கூட செங்கோட்டையனை பொறுத்த மட்டும் அவருடைய எதிர்கால அரசியல் அப்படின்றத பிளான் பண்ணி அவர் போயிருக்கார். ஆனால் அவர் போன வாரம் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஜக தலைவர்களோடலாம் பேசிகிட்டு இருக்கேன், அதிமுக ஒருங்கிணைப்பு உறுதியெல்லாம் சொல்லியிருந்தார். பட் இப்போது திடீர்னு வந்து இப்போது டக்குன்னு தவெக்கால போகிற மாதிரியான ஒரு வதந்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து அவர் தனியாக போவார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு என்னால் இன்னும் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா அவர் வந்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணார்ன்றது ஒரு விஷயம். ஆனால் த தனியாக போய் அங்கே சேருவாரா, ஒரு அணியாக போய் சேருவாருன்றதுல ஒரு அர்த்தம் இருக்கும். தனியாக போவாரான்றதுல எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் பாஜகவோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த செங்கோட்டையன் திடீர்னு தாவேக்காக்குள்ளே போகிறது ஒரு விதமான சந்தேகத்தை கூட நமக்கு கிளப்புறது. ஒருவேளை என்ன ஐடியாவில் அவர் தாவேக்காக்குள்ளே போகிறாருன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவரை பொறுத்த மட்டும் ஒரு அரசியல் ஏற்றத்துக்கான ஒரு முயற்சி எடுக்கிறார். விஜயோடைய கட்சியில் அவருக்கு என்ன விதமான மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து இருக்கு. செங்கோட்டையனோட அனுபவங்களை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, இல்லை ஒரு நாள் செய்தியோடு அவங்கள அவரை கைட்டி விட்டுருவாங்களா போன்ற பல விஷயங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் அவர் சேர்ந்த பிறகு தான் நம்ம உறுதியாக பேச முடியும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ செங்கோட்டையன் தவெகவில் இணைய இருப்பதாக சொல்லப்படக்கூடிய சூழல்ல ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடைய திட்டம் என்னவாக இருக்கக்கூடும்?
அவங்க ரெண்டு பேருமே விஜயை நோக்கி தான் போவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அதிமுகவை தோற்கடிக்கணும், எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வரணுன்றது தான் அவங்க நோக்கம். ஸோ இவர் போய் அங்கே சேர்ந்தாருன்னா இவங்களும் நாளைக்கு அவர் விஜயோட தான் தினகரன் கூட்டணி வைப்பார். ஓபிஎஸும் அங்கே தான் பெரும்பாலும் போவார். அன்லஸ் விஜய் ஏதாவது ஒரு அவருடைய ஷிஃப்ட் அவர் மாறினார்னா தான் உண்டு. விஜய் வந்து அதிமுக பக்கம் போனார்னா தான் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வருமே தவிர அதிமுக பக்கம் அவர் போகிற மாதிரி ஐடியா தற்சமயத்துக்கு இருக்கிற மாதிரி தெரியல. செங்கோட்டையன் போயிட்டு விஜய்கிட்ட சேர்ந்தாருன்னா அதிமுகவும் விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும் ரொம்ப. அதனால வந்து தற்சமயத்துக்கு தினகரனும் ஓபிஎஸும் ரெண்டு பேரும் விஜய் பக்கம் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய நோக்கமும் இந்த எலெக்ஷனை பொறுத்த மட்டும் எடப்பாடியை தோற்கடிக்கணும், கட்சியை மீட்கணுன்றதான் இருக்குது. அதனால வந்து அவங்க விஜய் பக்கம் போய் தான் வந்து இருபத்தாறு தேர்தலை சந்திப்பாங்க என்பது என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ப்ரியன். நாளை விஜய் முன்னிலையில் செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் செங்கோட்டையன். இந்த சூழலில் நாளை விஜய் முன்னிலையில் தவெகவில் செங்கோட்டையன் இணைய இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. திமுகவில் இணைப்பதற்கான மூத்த அமைச்சர் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது.